Nigazh நேயர்களுக்கு வணக்கம். நேற்று நம்ம ஒரு பதிவு போட்டிருந்தோம், இந்த ஆட்டோ கட்டணம் வந்து அதிகமாக வசூலிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஒரு பதிவு போட்டிருந்தோம். அந்த பதிவு ரிலேட்டடாக எனக்கு நிறைய நண்பர்கள், ஆட்டோ நண்பர்கள் பேசினாங்க. அவங்க நிறைய விஷயங்களை என்னோட பகிர்ந்துக்கிட்டாங்க. அந்த விஷயங்களை நம்ம இப்போ ஒரு ஒரு விஷயமா நான் உங்கள்கிட்ட வந்து ஷேர் பண்ணிக்கிறேன். இதில் வந்து பார்த்திங்கன்னா முதல் விஷயம் அவங்க என்ன சொல்கிறாங்க, ஆட்டோ கட்டணம் ரொம்ப குறைவாக இருக்குது, எங்களுக்கு எங்களுக்கு வந்து கட்டுப்படி ஆக மாட்டேங்குது. பன்னிரெண்டு வருடத்துக்கு முன்னாடி வந்து ஆட்டோ கட்டணத்தை உயர்த்தினாங்க, அதுக்கப்புறமா வந்து இதுவரை எந்த ஒரு ஆட்டோ கட்டணம் எதுவுமே உயர்த்தி கொடுக்கல அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. நம்ம வந்து விசாரித்து பார்த்ததுல இதுவும் உண்மையாகத்தான் இருந்தது. பதிமூன்று பன்னெண்டு வருஷத்துக்கு முன்னாடி தான் வந்து இந்த கட்டண உயர்வை அறிவிச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் எந்த வித கட்டணமும் உயரலை. ஆனால் வந்து டீசல் விலை ஏறிடுச்சு, கேஸ் விலை ஏறிடுச்சு, வண்டி தேய்மானம், வண்டியோட விலை ஏறிடுச்சு, பொருட்களோட விலை ஏறிடுச்சு. அதனால் வந்து அந்த பழைய இதை வச்சுட்டு நாங்கள் எப்படி எங்களோட வாழ்வை நகர்த்துவது அப்படின்ற மாதிரியான அவங்க கேட்டிருந்தாங்க. இதில் வந்து இன்னொரு விஷயம் அவங்க முக்கியமாக எடுத்து வைக்கிறது என்ன அப்படின்னு கேட்டாக்கா, இவங்களோட வருமானம் குறைஞ்சி போயிடுச்சு, எங்களுக்கு சவாரியே கிடைக்கிறது இல்லை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஏன் சவாரி கிடைக்கல அப்படின்னு கேட்டாக்கா, பைக் டாக்ஸி, அதாவது பைக் டாக்ஸி அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஓலாலையும் ராபிட்டோலையோ ஊபர்லேயோ பைக் டாக்ஸி வந்து நிறைய இருக்குது. அதாவது டாக்ஸி என்றால் அது வந்து பார்த்திங்கன்னா ஒரு சிற்றுந்து, ஒரு பயணிக்கிற ஒரு இது அப்படின்னு சொல்லி நம்ம சொல்லலாம். இப்போ வந்து பைக்கை வந்து டாக்ஸியில் சேர்த்த முடியுமா அப்படின்னு கேட்டால், என்ன கேட்டால் வந்து அது கொஞ்சம் முரண்பாடான விஷயமா தான் எனக்கு படுது. ஏன்னு கேட்டால், இப்போ வந்து பார்த்திங்கன்னா பப்ளிக் வண்டி அப்படின்னு சொன்னால் எல்லோ போர்டு, ப்ரைவேட் வண்டி அப்படின்னு சொன்னாக்கா ஒயிட் போர்டு. இப்போ ஒயிட் போர்டுக்கும் எல்லோ போர்டுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா பேசஞ்சர் ஆட்டோ அப்படிங்கிற சொன்னாக்கா வந்து நிச்சயமாக எல்லோ போர்டு எல்லோ போர்டு தான் அந்த சட்டத்திட்டங்களுக்கு உட்பட்டு தான் அவங்க ஓட்டணும். ஆனால் வந்து நீங்கள் ஒயிட் போர்டு வச்சுக்கிட்டு அந்த எல்லோ கலர் இல்லாத ஆட்டோ ஓட்டுனீங்கன்னு சொன்னாக்கா அது நீங்கள் வந்து ஓன் யூஸ், சொந்த ஆட்டோ, அதுக்கு வந்து எந்த வித எஃப்சியோ வேறு ஏதோ வந்து பண்ண வேண்டியது கிடையாது. இந்த மாதிரியான சில சட்டத்திட்டங்களுக்கு உட்பட்டு இது இருக்குது. ரைட்டு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா இந்த பைக் டாக்ஸி வந்தனால இவங்களுக்கு எவ்வளோ பாதிப்பு அப்படின்னு கேட்டாக்கா, ஒரு ஒரு தனி நபர் ஒரு இடத்துக்கு பிரயாணம் பண்ணுறாரு அப்படின்னு சொல்லும்போது ஒரு ஆட்டோவில் போகிறாருன்னா ஒரு நூற்றி ஐம்பது ரூபா ஆட்டோ கட்டணம் அப்படின்னு சொல்லும்போது ஒரு எண்பது ரூபா முதல்ல இந்த நூறு ரூபாய்க்குள்ளே இந்த பைக் டாக்ஸியில் அவர் பிரயாணம் பண்ண முடியும். அதனால் வந்து இவர் என்ன பண்ணுறாரு, இந்த பைக் டாக்ஸியை தேர்வு பண்ணிடுறாரு. அந்த நேரத்தில் வந்து இவர் வந்து ஆட்டோவை வந்து அவாய்ட் பண்ணிடுறாரு. ஸோ இது வந்து அவரோட பொருளாதாரத்தோட அடிப்படையில் இதை அவர் தேர்வு பண்ணுறாரு அப்படின்றது ஒரு புறம் இருக்க, இந்த பைக் டாக்ஸிக்கு அனுமதி இருக்கா அப்படின்னு கேட்டால் நிச்சயமாக இந்த பைக் டாக்ஸிக்கு அனுமதி இல்லை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நம்ம போக்குவரத்து துறை அமைச்சர் வந்து பார்த்திங்கன்னா சொல்லியிருக்காரு, இந்த பைக் டாக்ஸிகளுக்கெல்லாம் வந்து அனுமதியே கிடையாது, இது வந்து கவர்மெண்ட்ல வந்து பர்மிஷன் கொடுக்கல, ஆனால் வந்து இவங்க இதை ஓட்டிகிட்டு இருக்காங்க, இதை வந்து காவல்துறை கண்காணிக்க வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் காவல்துறையினர் பைக் டாக்ஸிகளை கண்காணிக்கிறாங்களா? இதை எப்படி வந்து ஓலா ஓலாலையும் ஊபர்லையும் அட்டாச் பண்ணுறாங்க அப்படின்னு ஒரு கேள்வி இங்கே நம்ம முன் வச்சே ஆகணும். அதாவது இந்த பைக் டாக்ஸிக்கு எதிராக நிறைய ஆட்டோக்காரர்கள் நிறைய போராட்டங்களை நடத்தியிருக்காங்க. அதை வந்து யாரும் கவன கவனிக்கவில்லை, கண்டுகொள்ளவில்லை அப்படின்றாங்க. சமீபத்தில் கோயம்புத்தூரில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னாக்க ஒரு விபத்து, ரொம்ப வேகமாக, அதாவது பைக் அப்படின்னு சொல்லும்போது சந்து புந்தெல்லாம் பூந்து வேகமாக ரைட் பண்ணி ஒரு இடத்துல வந்து ஃபாஸ்ட்டாக கொண்டு போய் சேர்க்குறாங்க அப்படின்ற மாதிரியும் ஒரு விஷயம் இருக்குது. ஸோ இந்த மாதிரி ஒரு ரயிலில் ஒரு விபத்து ஏற்பட்டு ஒருத்தர் வந்து உயிரிழந்தார் அப்படின்றதுக்கு ஒன்று கோயம்புத்தூரில் அப்படின்னு சொல்லி ஒரு தகவல் இருக்குது. இப்போ பைக் டாக்ஸியோட பயணம் பாதுகாப்பானதா அப்படின்னு நம்ம வந்து ஒரு புறம் யோசிக்க வேண்டியதும் இருக்குது. ஏன்னா வந்து ஒரு காரில் போகிறது ஒரு பாதுகாப்பானது, ஆட்டோவில் போகிறது ஒரு பாதுகாப்பானது, பைக்கில் போகிறது பாதுகாப்பானதா? ரைட், பாதுகாப்போ பாதுகாப்பு இல்லை அது ரெண்டாவது விஷயமா இருந்தாலும் இது அரசு அங்கீகாரம் பெற்றிருக்கா அப்படின்னு கேட்டால் நிச்சயமாக அரசு அங்கீகாரம் பெறவில்லை. ஸோ வந்து அரசு அங்கீகாரம் பெறாத பைக் டாக்ஸி பைக் டாக்ஸிகள் வந்து சட்டவிரோதம் சட்டவிரோதம் தான் நிச்சயமாக. ஸோ அரசாங்கம் இதை கவனத்தில் எடுத்து இந்த பைக் டாக்ஸிகளை கட்டுப்படுத்தி ஒன்று அவங்களுக்கு அனுமதி வழங்கி அல்லது அவங்களை தடை செய்து அந்த மாதிரியான ஒரு விஷயங்களை பரிசீலனை செஞ்சால் ஆட்டோ நண்பர்கள் அவங்களோட வாழ்வாதாரம் பாதிக்கப்படாது, அவங்களோட பொருளாதார பிரச்சனை ஒரு தீர்வுக்கு வரும். அதே மாதிரி இந்த ஆட்டோ கட்டணம் உயர்வு, அது அதாவது பார்த்திங்கன்னா இந்த ஆட்டோ கட்டணம் வந்து பன்னெண்டு வருஷத்துக்கு முன்னாடி உயர்த்தியிருக்காங்க. அது ரிலேட்டடான பதிவை வந்து நம்ம அடுத்த பதிவில் பேசுவோம். அதில் வந்து நிறைய நண்பர்கள் வந்து இந்த ஆட்டோ கட்டணம் உயர்வு இதனால் என்னெல்லாம் பிரச்சனைகள் இருக்குது, என்னெல்லாம் பாதிப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய வீடியோக்கள் அனுப்பியிருக்காங்க. இந்த வீடியோ கொஞ்சம் பெருசாக இருக்கிற காரணத்தினால அடுத்த வீடியோவில் இந்த ஆட்டோ நண்பர்கள் அதை பற்றி நம்ம பார்ப்போம். இப்போது இந்த பைக் கட்டணம் ரிலேட்டடான சில விஷயங்களை நம்ம இங்கே
அதாவது சில விஷயங்களில் ஒன்றிய அரசு வழிகாட்டுதல்கள் தேவைப்படுகிறது.
அது ரெண்டாயிரத்தி இருபதுல ஒன்றிய அரசு வந்து வழிகாட்டுதல் கொடுத்துருக்காங்க சார்.
இந்த அதாவது முழுமையான வழிகாட்டுதல் கிடையாது. பைக்கை பொறுத்த வரைக்கும் அது வந்து தனிநபர் பயன்படுத்துவதற்கான வாகனம், அது வாடகைக்கு விடப்படுகின்ற வாகனமாக அங்கீகரிக்கப்படவில்லை. எனவே நம்மை பொறுத்தவரை, தமிழ்நாடு அரசை பொறுத்தவரை அது பயன்படுத்தக்கூடாது என்பதுதான். காவல்துறை அங்கங்கே அதனை நடவடிக்கை எடுத்து வருகிறார்கள்.
பைக் டாக்ஸியில் சென்ற பெண் உயிரிழந்திருக்கிறார்.
ஒரு
பிறந்த நாளையொட்டி
டாக்ஸி இருக்குன்னா எல்லோ போர்டு இருக்குது, பிளாக் போர்டு இருக்குது.
வாழ்த்து பெறுவதற்காக ராபிடோ என்ற அந்த தனியார் நிறுவனத்தின் பைக் டாக்ஸி மூலமாக சென்ற அவர் விபத்தில் சிக்கி உயிரிழந்திருக்கிறார்.
நீங்கள் அந்த வாகனம் வாடகைக்கு விடுவதற்கான டாக்ஸியில் தான் நம்ம வந்து ஓட்டலாம். அதே போல் தான் பைக் என்பது இதுவரை வாடகைக்கு விடுவதற்கு இதுவரை எந்த விதியும் நிர்ணயிக்கப்படவில்லை. அது தனிநபருக்கானது. எனவே அதை வாடகைக்கு விடுவது என்பது தமிழ்நாடு அரசை பொறுத்தவரை நாம் அதை ஏற்றுக்கொள்வோம்.
பைக் டாக்ஸியில் சென்ற பெண் விபத்தில் உயிரிழந்திருக்கிறார்.
கோவையில் போக்குவரத்து துறை அமைச்சர் சிவசங்கர் செய்தியாளர்களை சந்தித்தார்.
முப்பத்து ஒன்பது வயதான சேவிகா என்பவர் இந்த உயிரிழப்பு என்பது நிகழ்ந்திருக்கிறது.
அப்பொழுது பைக் டாக்ஸி முறையை தமிழ்நாடு அரசு ஏற்றுக்கொள்ளவில்லை என்றும் மேலும் இரண்டாயிரம் புதிய பேருந்துகளை வாங்க நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருவதாகவும் அப்போது செய்தியாளர் சந்திப்பில் அவர் தெரிவித்தார்.
மூப்பனார் பாலம் அருகே சென்றபோது விபத்து நிகழ்ந்ததில் அவர் உயிரிழந்திருக்கிறார்.
நண்பர்களே, நம்ம வந்து இந்த பைக்கை பைக் டாக்ஸி வந்து நிச்சயமாக நம்ம வந்து அதை கொஞ்சம் கவனிக்க வேண்டிய விஷயமா இருக்குது. ஏன்னா இது வரைக்கும் எத்தனை பேருக்கு இந்த பைக் வந்து அனுமதி பெறாதது அப்படின்றது தெரியும் அப்படின்னு எனக்கு தெரியாது. இதே சமயத்தில் வந்து பார்த்திங்கன்னு சொன்னாக்கா, ஒரு அனுமதி பெறாத வண்டியில் நம்ம பயணம் பண்ணும்போது நமக்கு ஒரு விபத்து ஏற்பட்டாலோ அல்ல வந்து வேறு ஏதாவது அவங்க நம்மளை வந்து கிட்னாப் அந்த மாதிரி விஷயங்கள் என்ன மாதிரி நடந்தாலோ இதை வந்து நம்ம யார் பொறுப்பு அப்படின்ற ஒரு விஷயமும் இங்கே ஒரு கேள்விக்குறியாக இருக்குது. பாதுகாப்பு எங்களுக்கு ஒரு கேள்விக்குறியாக இருக்குது. அதனால் இந்த பதிவை பார்க்கும் பைக் நண்பர்கள் இந்த பைக் டாக்ஸி அங்கீகாரம் அப்படின்றத நீங்கள் யோசிங்க. அதே மாதிரி ஊபர், ஓலா நிறுவனங்கள், ரேபிட்டோ நிறுவனம் போன்ற நிறுவனங்கள் இந்த பைக் டாக்ஸியை எப்படி அலோவ் பண்ணுறாங்க அப்படின்றது நம்ம வந்து சட்ட ரீதியாக நம்ம சட்ட வல்லுநர்களோட இதை பற்றி கலந்து ஆலோசிப்போம். இது வந்து ஒரு தவறான விஷயமா தான் இருக்குது. ஒரு அனுமதி பெறாத ஒரு இதை வந்து டாக்ஸியாக இவங்க எப்படி அனுமதிக்கலாம், யார்கிட்ட அதுக்கு ரைட்ஸ் வாங்கினாங்க, என்ன ஏது அப்படின்ற விஷயத்த நம்ம அடுத்த வீடியோவில் நம்ம வந்து பார்க்கலாம். நன்றி நேயர்களே. நான் வேற ஒரு நல்ல தகவலோட வேற ஒரு அடுத்த ஆட்டோ இந்த ஆட்டோ தொழிலாளர்களோட பிரச்சனைகளை மையமாக வச்சு அடுத்த ஒரு வீடியோவை நம்ம தயார் பண்ணிட்டு இருக்கோம். அந்த வீடியோவோட உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.